என் தங்கமே, வருகிற புத்தாண்டு செல்வ வளத்தையும் நிலையான தொழிலையும் உருவாக்கித் தரும் ஆண்டாக இருக்க என் வாழ்த்துக்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் வியாபாரம் முன்னேற்றமும் வருடம் முழுவதும் உனக்கு பணம் கொழிக்கும் ஆண்டாக இருக்கட்டும் என வாழ்த்துகிறேன் என் தங்கமே.
என் அன்பு பிள்ளையே, என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். உங்களுக்கு இருந்த திருஷ்டி எல்லாம் விலகிவிட்டது. செல்வ வளம் பெருகப் போகிறது. செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழப் போகிறாய். சந்தோஷமாக இரு.
தைரியமும் தன்னம்பிக்கையும் வியாபாரம் முன்னேற்றமும் வருடம் முழுவதும் உனக்கு பணம் கொழிக்கும் ஆண்டாக இருக்கட்டும் என வாழ்த்துகிறேன் என் தங்கமே. என் தங்கமே, வருகிற புத்தாண்டு செல்வ வளத்தையும் நிலையான தொழிலையும் உருவாக்கித் தரும் ஆண்டாக இருக்க என் வாழ்த்துக்கள்.
இனி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் மன அமைதியும் பெருகட்டும். ஆரோக்கியமும் செல்வமும் பொங்கட்டும் என மனதார வாழ்த்துகிறேன் என் தங்கங்களே. வருகிற புத்தாண்டு தெளிவான அறிவு, நல்ல ஞானம், நன்கு தெளிவாக பேசுதல் போன்ற எல்லா திறமைகளும் வளர்த்து கொள்ளும் ஆண்டாகவும், நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கும் ஆண்டாகவும், மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் ஆண்டாகவும் இந்த புத்தாண்டு இருக்கட்டும் என வாழ்த்துகிறேன் என் பிள்ளையே.
கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு.